ஆரம்பிக்கலாங்களா?
Hi hello Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. Weekend episode அதுமா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ப்ரோமோ பார்க்கும்போது தான் எனக்குலாம் வந்து பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் ஹாப்பியாக இருந்துச்சுன்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா அந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் ப்ரோமோ பார்த்துட்டு எபிசோட் பார்க்கும்போது தான் டிசப்பாயின்மெண்ட் வந்து உச்சக்கட்டத்துக்கு போயிட்டேன். இது தயவுசெய்து வெளியே அமைச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் தோணுச்சு. பட் எங்கே முடிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் பிக் பாஸ் பண்ணுற ஐடியாலஜி பார்க்கும்போது எனக்கே ஐயோ உங்கள் நிலமையை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வெறும் பக்கெட் பிரச்சனையை வச்சுட்டு சனிக்கிழமை எபிசோட ஓட்டிட்டீங்களே பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி மனசு தேர்த்திக்கிட்டே இன்னைக்கு எபிசோடு பார்க்கும்போது இவங்களுக்கு படிச்சு படிச்சு சொன்னாலும் சரி, எழுதி எழுதி சொன்னாலும், மண்டையில தட்டி சொன்னாலும் கேட்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இவங்களுக்கு வீக்கெண்ட் எபிசோடு ஒரு கேடு அப்படின்ற மாதிரிலாம் கேட்க தோணுது நமக்கு. அந்த மாதிரி சேதன்னா கொடுத்த சம்பளத்துக்கு வந்து வேலை பார்த்துட்டு போறாப்ல அப்படின்னு மாதிரி நல்லா தெரியுது. வேற என்ன பண்றது, அந்த மாதிரி போயிட்டு இருக்கு நிலைமை. ஓகே, அப்படி என்ன இன்னைக்கான எபிசோட்ல நடந்துச்சு இன்னைக்கான எபிசோட்ல போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சேதனா மாசா கண்ணாடிலாம் போட்டு கோட்லாம் போட்டு பயங்கரமா என்ட்ரி கொடுத்து வந்தாப்ல. என்ட்ரி கொடுத்து வந்த கேப்ல வந்து சரி டேரக்டா வெள்ளிக்கிழமை எபிசோடுக்குள்ள போய் பார்த்துலாம் சொல்லிட்டு வெள்ளிக்கிழமை எபிசோட் போனாங்க. வெள்ளிக்கிழமை எபிசோட் போனா பாத்தீங்கன்னா அந்த பக்கெட் பிரச்சனையை இன்னும் முடிக்க மாட்டாங்க. ஐயோ நீ யார் எடுத்து அந்த பக்கெட்டை வச்சா, யார் அந்த பக்கெட் எடுத்து வச்சா, நீ என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரம் வந்து வியானா கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. நீ என்கிட்ட சாரி கேட்கணும், சரி சாரி கேட்டுட்டு போயாச்சு. திருப்பி போயிட்டு வந்து திருப்பி நீ என்கிட்ட இருந்த மனசுல இருந்து சாரி கேட்கணும், மனசுல இருந்தாண்டா சாரி கேட்கற, போய் தொலைங்களாண்டா. ஏன்டா பக்கெட்டை வச்சு ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி எது எதுக்கு சண்டை போடணுமோ அது எதுக்கு சண்டை போட மாட்டீங்க, தேவையில்லாம சண்டை போடுறீங்களாடா. உண்மையிலே எனக்கு நெஞ்சு வலி வந்ததுடா, நான் ஐசியூல போய் அட்மிட் ஆகிறேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப மோசமா இருந்துச்சு பிக் பாஸ். அதை வேற நீங்க வெள்ளிக்கிழமை எபிசோடுன்னு சொல்லி ஒரு பத்து நிமிஷம் டெலிகாஸ்ட் பண்ணி பாரு, எனக்கே முடியல பிக் பாஸ். அதை வேற சேதனை பார்க்க வச்சு எங்களையும் பார்க்க வச்சு ஒன்றும் புரியல. ஆக மொத்தம் இந்த சண்டை சாரி கேட்டு சண்டையா போயிட்டு இருக்குன்னு பார்த்தா நடுவுல வந்து பார்வதி வந்து சொல்றேன், ஏ இதெல்லாம் பிளான் தானே, இப்ப நீ எதுக்கு சண்டை போடுறீங்க அப்படின்ற மாதிரி உடச்சு விட்டாங்க பார்வதி. ஆமா, அதாவது என்ன நடந்துச்சுன்றா, விக்கல் விக்ரம் வந்து நடு வீட்டுல வந்து சேர் போட்டு குத்துகள்லாம் உட்காந்துருக்காப்புல. அவர் எந்திக்க வைக்கிறதுக்காக அந்த ஒரு பிளான் ஒன்று பண்ணாப்புல, அந்த நகையை எடுக்கிறதுக்காக. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றது பார்வதி. அந்த பாரு வந்து டைரக்டா போய் ரம்யா கிட்டே வியானா கிட்டே சொல்லியிருக்காங்க போல. அதை ரம்யாவும் வியானாவும் காது கொடுத்து கேட்கலனால, இல்ல நீ சொன்னது எனக்கு கேட்கவே இல்லை, நீ சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி முதல்ல ரம்யா சொன்னாங்க. அப்புறம் நீ சொன்னதுக்கு அப்புறம் நீ சொன்னது எனக்கு கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி ரம்யா சொன்னாங்க. ஆகும்போது ஆமா நீ சொன்ன அப்படின்ற மாதிரி ரம்யாவும் ஒத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் சொல்லி ஒன்னு ஒன்னா சொல்லிட்டு இருக்க கேப்ல போய் ரம்யா அழுதுகிட்டே இருக்காங்க. சத்தியமா முடியலங்க, எதுக்கு ரம்யா அழுகுறீங்க, அழுகிறது அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தீங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு எனக்கே கேள்வி கேட்க தோணுது. உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பு மாதிரி யாருக்குமே கிடைக்காது. ரொம்ப ஏன் ஏன் புரிஞ்சுக்க மாட்டீங்க, கடைசியில என்னையும் சேதான மாதிரி பேச வைக்காதீங்க ரம்யா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சத்தியமா முடியலங்க பிக் பாஸ். உங்க நிலைமை பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்கு பிக் பாஸ். கடைசியில் இந்த பிளான்லாம் எக்ஸிக்யூட் போனது பார்வு தான். பார்வுக்கு வந்து ஒரு பெரிய thank you சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு விக்கல் விக்ரமுக்கு பார்வுக்கு வந்து ஒரு சமாதானத்தை போட்டு அந்த வெள்ளிக்கிழமை எபிசோட முடிச்சு விட்டாங்க. வெள்ளிக்கிழமை எபிசோடு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத மறக்காம கம்மல சொல்றேன். எனக்கு வந்து உண்மையிலே சொல்றேங்க, ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது, ஒண்ணுமே புரியல. வடிவேல் சொல்ற என்னங்க நடக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சத்தியமா சொல்றேன், என் வீட்டு சத்தியா சொல்றேன், உன் வீட்டு சத்தியா சொல்றேன், தயவுசெய்து முடிச்சு விட்டுருங்க பிக் பாஸ். இந்த ஒட்டுமொத்த சீசனே போதும், இதுக்கு மேலே வேணாம், தயவுசெய்து கதவை திறந்து வைங்க, எல்லாரும் வீட்டுக்கு போட்டோம். இதில் டைட்டில் வின்னர் சொல்லி டைட்டில் வின்னர் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவீங்க, வேணாம் வேணாம், எங்களுக்கு இதுவே போதும், நாங்கள் அடுத்த கட்டம் மூவ் பண்ணி நாங்கள் நான் பாட்டு எங்கள் வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுது. சரி ஓகே, சேதாரம் உள்ள வந்ததுக்கப்புறம் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து வணக்கம் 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 அப்படின்னு சொல்லி உட்கார வச்சாரு. உட்கார வச்சதுக்கப்புறம் என்ன ஆள் பார்க்க பயங்கரமா இருக்கீங்க அப்படின்லாம் பேசிட்டு உட்கார வச்சதுக்கப்புறம் முதல்ல நான் பக்கெட் பிரச்சனைக்கு வரேன். ஏன்னா அவர் தான் கடைசி வெள்ளி எந்த எபிசோடு பார்க்கல போல எனக்கு தெரிஞ்சு, அதனால தான் வெள்ளிக்கிழமை எபிசோட போட விட்டு வெள்ளிக்கிழமை எபிசோடு மட்டும் பேசிட்டு போயிட்டாப்ல சேதண்ண. தெரியுது நீங்க வந்து என்ன வேலை பாக்குறீங்க பிக் பாஸ் அப்படின்றது தெரியுது, ஆனா இவ்வளவு அபட்டமா பண்ணாதீங்க பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி தான் தெரியுது. வெள்ளிக்கிழமை எபிசோடு நடந்த அந்த பக்கெட் பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்காங்க. அந்த பக்கெட் பிரச்சனை என்னன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி வியானாவோட துணி அதுல இருந்திருக்கு, அதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையா இருந்துச்சு. சரி யார் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரு வந்து எந்திரிச்சு ஆரம்பிச்சாங்க. பாரு வந்து ஒன்னொன்னா உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. சார் அதாவது இந்த மாதிரி நடந்துச்சு சார், பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணதா, அப்படியா ரம்யா அப்படியா வியானா, முதல்ல ரம்யா இல்லைன்னாங்க, அப்புறம் ஆமான்னு ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் புரியலன்னு ஒத்துக்கிட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ரம்யா அழுதுகிட்டே இருந்தாங்க. சேதானா பார்த்தாப்ல, அழாதீங்க ரம்யா, எதுக்கு அழுகுறீங்க, அழாதீங்க ரம்யா, அழும்போது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கேள்வி கேட்கவே தோணாது ரம்யா, எதுக்கு அழுகுறீங்க அப்படின்னு மாதிரி. சார் நான் வீட்டுக்கு போறேன் சார், வீட்டு புரியல வீட்டுக்கு போறேன் சார், கதவு திறந்து வைங்க, நான் போயிட்டு பிரேக்ல வரேன், ரம்யா ப்ளீஸ் வெளியே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியாச்சு. அவ்வளவுதான், இவ்வளவு நம்ம கண்ட கனவுலாம் நனவாக போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா ஆசைப்பட்டாங்க. சரி ரம்யா வீட்டுல போய் நல்லா சாப்பிட்டு தூங்குங்க, அடுத்த கட்ட வேலை என்னன்னு பாருங்க அப்படின்லாம் ஆறுதல் சொல்லலாம் சொல்லிட்டு மனசுலாம் தேத்திக்கிட்டு ரெடி ஆயிட்டேன் நான். கடைசியில பார்த்தா சாண்ட்ரா நீ வராமலே இருந்திருக்கல சாண்ட்ரா. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுச்சுன்னா, பிக் பாஸ் ஒன்ல ஓவியா வீட்டை விட்டு வெளியே போகும்போது உள்ளே இருக்கிற பதினாலோ பதினஞ்சு கண்டஸ்டன்ட் ஒருத்தர் கூட கண்டுக்கல பரணியை தவிர. அந்த மாதிரி யாராவது ஒண்ணு பண்ணியிருந்தீங்கன்னா ரம்யா அவங்களே பேக் தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருப்பாங்க. எதுக்கு சாண்ட்ரா போய் பிரஜித் போயிட்டு எல்லாரும் போய் எதுக்கு சமாதானப்படுத்துவீங்கன்னு தெரியல. என் தலைவன் கமருதீன் வந்துட்டு என்ன அவ்வளவு பெரிய இதுவா அவளுக்கு, அவன் வாய்ப்பு கிடைக்காம சுத்திட்டு இருக்கிறான், இது எவ்வளவு பெரிய வாய்ப்பு, ஈஸியா வெளியே போற சொல்றாள் அவ, போட்டு போட்டோம் அப்படின்னு மாதிரி என் தலைவன் கமருதீன் சவுண்ட் விட்டாப்ல. அதை பார்க்கும்போது தெரிஞ்சு நாங்க சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்றியே கமருதீன் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையிலே சொல்றேன், ரம்யா கிடைச்ச வாய்ப்பு மாதிரி இங்க யாருக்கும் கிடைக்கல. ரம்யா அதை எப்படி பயன்படுத்திக்கணும்னு தெரியல, எப்படி கேம் ஆடணும்னு தெரியல, எதுக்கு எடுத்தாலும் அழுதுகிட்டே இருக்கீங்க. நானும் இந்த வாரம் சொல்லிட்டு இருந்தேன், நம்ம ஒரு ஒரு நாள் பேசும்போது ரம்யா அழுதுட்டு இருக்காங்க, ரம்யா அழுதுட்டு இருக்காங்க, ரம்யா அழுதுட்டு இருக்காங்கன்றதான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அந்த வகையில இன்னைக்கான எபிசோடும் ரம்யா அழுகு தான் செஞ்சாங்க. அழுகிறத பார்க்கும்போது என்ன தோணுச்சு, கதவை திறந்து வச்சுட்டு வெளியே போக அப்படின்ற மாதிரி சாண்ட்ராவும் உட்காந்து பிரஜின் உட்காந்து உட்காந்து சமாதானப்படுத்துறாங்க. போவாத, இது மாதிரி உனக்கு கோவத்துல பேசுற, அவர் அட்ரஸ் பண்றாரு. திவ்யாவும் நடுவுல வந்துட்டு அவர் என்னையும் அட்ரஸ் பண்ணாரு, அப்படிதான் இருக்கும், நீ சமாதானப்படுத்தி வா, நீ வெளியே வா, நீ யாருன்னு உலகத்துக்கு தெரியும், வெளியே வா ரம்யா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அழுது முடிச்சு நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூம்ல போய் நான் ஏன் இப்படி இருக்கேன், நான் ஏன் இப்படிலாம் பண்றேன், என்னை யாரும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க, என்ன என்னால முடியவே இல்லை, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டு பிக் பாஸ் என்னை மன்னிச்சிருங்க பிக் பாஸ், நான் ஏதோ ஃப்ரஸ்ட்ரேஷன்ல சொல்லிட்டேன், எனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கு, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு புரியல, இப்போ நான் சேதண்ணன் கிட்ட சாரி கேட்கறேன், என்னை வெளியெல்லாம் அனுப்பாதீங்க பிக் பாஸ், நான் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறேன் பிக் பாஸ், நூறு நாள் இல்லை இரநூறு நாள் சொன்னாலும் நான் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறேன் பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி ரம்யா வந்து சொல்ல என்ன முடிவு பண்ணாங்கன்னு தெரியல. திருப்பி சேதனை வந்தாரு. ஓகேவா ரம்யா, இந்த வீட்டுல கண்டினியூ பண்றீங்களா? ஆமா சார். இந்த வீட்டுல இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆமா சார். எவ்வளவு நாள் இருப்பீங்க? எவ்வளவு நாள் சொன்னாலும் இருப்பேன் சார். ஆயிரம் நாள் சொன்னாலும் இருப்பீங்களா? ஆமா சார் இருப்பேன் சார். பிக் பாஸ் அப்ப அந்த கதவை மூடுங்க.
என்ன சார் நடக்குதுங்க? நாங்களாம் ஒன்று நினைச்சோம் சார், ஏன் சார் இப்படிலாம் பண்றீங்க? சேதனை போய் அனுப்பிச்சு விட்ருங்கண்ணே. ஏன் வே நீங்க தான் போக சொல்லிட்டீங்களா, போயிட்டுமா, எதுக்கு எதுக்கு இதை பண்றீங்க? முடியல. ஒரு ஒரு டிக்கெட்டா வெளியே அனுப்பிச்சு விட்ருங்க. இந்த வாரமா அஞ்சு டிக்கெட் வெளியே போகணும்னு ஆசைப்படுறேன். சீக்கிரமா அதை ஃபைனல் ஒன்று வச்சு முடிச்சு முடிச்சிருக்கேன் பிக் பாஸ். முடியல பிக் பாஸ் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமா இருக்கு. எனக்கு என்ன பேசுறதுன்னே தெரியல. ஏகே சரி திருப்பி முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். கோட்டெல்லாம் இல்லைங்க, முதல்ல இருந்து ஆரம்பிப்போம். பாரு சொல்லுங்க, பக்கெட் பிரச்சனை என்ன? அடா பாவி, இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் அப்போ என்னங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. தெரியுது எனக்கு, அது ஐம்பத்தோரு நிமிஷம் கொண்டு வரணும் ஹாட் ஸ்டார்ல அப்படின்ற காரணத்துக்காக நீங்க இதெல்லாம் பண்றீங்கன்னு தெரியுது. திருப்பி பார்வதி வந்து இந்த பக்கெட் பிரச்சனை இப்படி ஆரம்பிச்சு சார், அப்படி ஆரம்பிச்சு சார். ரம்யா சொல்லுங்க. ஆமா சார், ஆமா சார். ரம்யா அழாதீங்க ரம்யா, உட்காருங்க ரம்யா, உங்கள்கிட்ட கேள்வியே கேட்கல, என்ன விட்டுருங்க அப்படின்னு மாதிரி சேதனை சொல்ல, திருப்பி வியானா சொல்லுங்க என்ன பிரச்சனை சார், அந்த பக்கெட் இப்படி வந்துருச்சு அப்படி வந்துருச்சு சார், ஆ எடுத்து வைக்கல சார், பக்கெட்டுக்குள்ள ஐயா விட்டா சார், விக்கல் விக்ரம் அப்படி சொன்னாங்க சார். அப்படியா ரம்யா, அப்படியா வேணா இருங்க, எங்க விக்கல் விக்ரம் சொல்லுங்க சார், என்ன பிரச்சனை சார்? வந்து பாரு வந்து பிளான் பண்ணாங்க, விக்கல் விக்ரம் வந்து நான் அப்படி பண்ணேன், வியானா வந்து இப்படி சொன்னாங்க, ரம்யா பிளான் பண்ணிட்டாங்க, அப்படியா விக்ரம் உட்காருங்க. ஆக மொத்தம் இந்த பிரச்சனை என்ன நடந்துச்சு சார்? ஒன்றும் நடக்கல, உட்காருங்க, முடிஞ்சு போச்சு. அப்படிதான் இன்னைக்கான எபிசோடு போச்சு. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த திருப்பி வந்தாரு, பிரேக் போயிட்டு பிரேக் போயிட்டு வந்த கேப்ல வந்து சொல்றாப்ல, உங்க காஸ்டியூம்லாம் ரொம்ப நல்லா இருக்கு, எப்படி உங்க காஸ்டியூம் பேசும்போது அடுத்த காஸ்டியூம் எப்படி பாப்பீங்களா, எப்படி உங்களை யார் என்ன சொல்லுவாங்க, நீங்க உங்க காஸ்டியூம் போடும்போது உங்களுக்கு என்ன தோணும்? எல்லாரும் ஒரு ஒரு பாயிண்ட் வந்து சொல்றாங்க. சார் எனக்கு அப்படி இருக்கும், எனக்கு இப்படி இருக்கும், அதை பண்ணுவோம், சூப்பர் வெல் குட். எங்க அரோரா எந்திரிங்க, அரோரா இந்த வீட்லயே வந்து அஞ்சு பக்கத்துக்கு பேசி வச்சிருக்கீங்க இந்த வாரம் மட்டும், எந்த பக்கத்தை பேசி திருப்புறதே தெரியல, அந்த அஞ்சு பக்கத்துக்கு நாலு பக்கம் கமருதீன் மட்டும் பத்தியே பேசுறீங்களா அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. அரோரா மூஞ்சியே வழங்கல, என்ன கமருதீனை இழுக்கிறாங்க, ஓ அப்ப அதெல்லாம் பார்த்துருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி அரோரா ரியாக்ஷன் இருந்துச்சு. கமருதீன் எந்திரிச்சு காஸ்டியூம் பத்தி கேட்கும்போது, சார் நான் மாப்பிள்ள மாதிரி இருக்கேன் சார். ஆமாமா நீ மாப்பிள்ள தான்ப்பா, உனக்கு என்னப்பா அப்படின்ற போது டக்குனு கேமரா ரியாக்ஷன் வந்து பாருக்கிட்டே அரோரா கிட்டே போச்சு. டக்குனு சேதனே சிரிஸ்டாப்ல, இல்ல இல்ல நாங்க ஒரு ஃப்ரேம்லயே ஒரு பல கதையை பார்த்தோம் அப்படின்ற மாதிரி நல்லா இருந்து. ஆனா உண்மையிலே வீட்டுக்குள்ள சந்தோஷமா வாழ்றது யாருன்னு பாத்தீங்கன்னா கமருதீன் மட்டும் தான். மனுஷன் வந்து ஜாலியா இருக்காப்ல. ஒரு பக்கம் துஷாரா தனியா அவர் கேமும் ஆடுறாப்ல, இன்னொரு பக்கம் வந்து அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கமருதீன் வாழ்றையா நீ அப்படின்னு மாதிரி சொல்லி திருப்பி வந்து சேதன் தான் ஆரம்பிச்சாப்ல. சரி ஆ மொத்தம் உங்களுக்கு இந்த காஸ்டியூம் கொடுத்ததுக்கு உருப்படியா நீங்க என்ன பண்ணீங்க, நல்லா நிந்திரீங்க, நல்லா என்ன பண்ணீங்க சார்? நான் ஒரு இன்ட்ரோவர்ட்டான கேரக்டர் சார், இன்ட்ரோவர்ட்டான கேரக்டர் வந்து ரொம்ப அமைதியா இருக்கு, இன்ட்ரோவர்ட்டான கேரக்டர் தான்ப்பா, அட்லீஸ்ட் அதுல நீ ஏதாவது பெர்ஃபார்மாவது பண்ணிருக்கலாம்ப்பா, எதுவுமே பண்ண மாட்டியப்பா, ஏதாவது ஒண்ணு தெரிஞ்சிருக்கலாமாப்பா, ஒண்ணுமே பண்ணலையாப்பா, உட்காரு. அடுத்து ஜனா எந்திரி, ஜனா சார் சபரி வந்து சார் எனக்கு கொடுத்த கேரக்டர் சூப்பரா பண்ண சார், அபிராமிக்கு நான் நகை எடுத்து கொடுக்கணும் சார், அதை நான் பண்ணணும் சார், கொகையில இருந்து ஜனா வந்து அபிராமி அபிராமி நினைச்சிட்டு இருப்பா சார், ஆமா படம் படி அப்படிதான் நினைச்சிட்டு இருப்பாப்ல, நீ என்ன பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்க சபரி மூஞ்சி ஐயோ அப்ப நம்ம நம்மளும் எதுவும் பண்ணலையே அப்படின்ற மாதிரி சொல்ல சபரி சுபிக்ஷா எந்திரிங்க, சுபிக்ஷா என்ன பண்ணீங்க சார்? வந்து ஒன்னும் சொல்ல மாட்டேங்குன்னு தெரியும், உட்காரு சுபிக்ஷா, இதான் உங்களோட பதில் எனக்கு தெரியும். ஆக மொத்தம் தயவு செய்து எதையாவது ஒண்ணு பண்ணுவீங்கன்னு நினைச்சீங்க சேதனை, ரம்யா மட்டும் திட்டீங்க, வேற யாரும் திட்டல அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு உண்மையிலே இந்த வாரம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாமலே அவங்க கேம் ஆடிட்டு இருக்காங்க. விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு சேதனே சொல்லிட்டு கிளம்பிட்டாப்புல, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப. இன்னைக்கான எபிசோட் பார்க்கும்போது ஒன்றும் தெரியல. பக்கெட் எபிசோடு வச்சுட்டு ஐம்பது நிமிஷத்தை வந்து ஓட்டிட்டாங்கன்ற மட்டும் தான் தெரிஞ்சு போச்சு, வேற எதுவும் தெரியல அப்படி மாதிரி இருந்துச்சு. ஓகே, இந்த வாரம் எவிக்ஷன் யார் ஆக போறாங்க அப்படின்னு மாதிரி நம்ம நேரத்தை பேசிட்டு இருந்தோம். இந்த வாரம் எவிக்ஷன் யார் ஆகிறாங்கன்னா நான் பெரிய தலைகட்டு வந்து இறங்குவோம் அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருந்தோம். அந்த வகையில் எஃப்ஜேவோ கமருதீனோ வீழ்த்தப்படுவாங்கன்ற நினைச்சோம். பட் அந்த வகையில் வந்து பிரஜின் தான் வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்காரு. ரெண்டு வாரம் ரொம்ப அமைதியாக இருந்த பிரஜின் வந்து இதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வச்சா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் என் நண்பனாகிய பிரஜின் நான் வெளியே எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி பிரஜின் நாளைக்கு வந்து வீட்டை விட்டு வெளியே வராரு. நாளைக்கு சாண்ட்ராவோட ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். அவ்வளோதாங்க. என்னடா அவ்வளோதான் அப்படின்னு மாதிரி கேட்பீங்க. அவ்வளோதான் பிக் பாஸ் எபிசோட இருந்துச்சு, வேற சொல்றது ஒன்றும் இல்லை. இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்து மறக்காம சொல்லிட்டு போங்க. பிரஜின் வெளியே போகணுமா வேற யார் வெளியே போகணுன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.